ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம தொடங்கியிருக்க அந்த புது பிஸ்னஸ் பற்றி நிறைய பேர் அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன தெரியுமா, அது பெரிய அளவில் செய்யல, அது ஒரு பார்ட் டைம் மாதிரி தான். நம்ம வீட்டிலே இருக்கோம், இப்போ ஏதாவது ஒன்று பண்ணால் நல்லா இருக்குமே சொல்லி தான் அப்படி தொடங்கியிருந்து. முதல்ல சிரட்டை கரண்டி வந்து என்ன வாங்கினா எவ்வளவுக்கு போகும்னு சொல்லி நமக்கு தெரியாது பார்த்தீங்களா. அதனால அது ஒரு சின்ன அளவில் தான் தொடங்கினது. அப்பவுமே நிறைய அளவில் வரவேற்பு வந்தது. ஆனால் எங்களால் கேட்ட எல்லாருக்குமே கொடுக்க முடியல. இது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் இது முக்கியமாக இதை பற்றி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துட்டே இருந்த ஒரு ஆயிரக்கணக்கில் மெசேஜ். அப்போ நான் தான் அதில் மெசேஜுக்கு ரிப்ளை கொடுத்துட்டே இருந்தேன். பாருங்க, ஒரு எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் மெசேஜுக்கு ரிப்ளை கொடுக்க முடியல. நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒன்று ஒன்றா பார்த்து கொடுத்துட்டே இருக்கேன் பார்த்துருங்க. டைம் கிடைக்கும் போது என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே நான் ரிப்ளை கொடுப்பேன். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் சிரட்டை கரண்டியும் சொலவுமே இப்போ வந்து ஸ்டாக் இல்லை பார்த்துடுங்க. அது தீர்ந்துட்டு இனி அடுத்த வாரம் தான் ஸ்டாக் வரும். வந்தோடனே நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். இது வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு பார்ட் டைமாக தொடங்கின பிஸ்னஸ் தான். ஆனால் அதுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்க, உங்கள் அன்பை தருவீங்க நான் உண்மையிலே நினச்சே பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you.